இந்த வீடியோலங்க எள்ளு விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் என்னென்ன பண்ண போகிறோம், எத்தனை தண்ணி கட்டுறோம், என்ன உரம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு தாங்க ஒரு எள்ளு வளர்ப்பு பற்றி டீட்டெயில்டான வீடியோங்க.
எள்ளு வளர்ப்பில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு டு ஆறு தண்ணி தேவைப்படுங்க. ரொம்ப வெயில் அடிச்சதுன்னா, வெயில் அடிக்கலைன்னா அது வந்து செடி வாடுறதை பொறுத்து தாங்க.
எள்ளு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதைக்கலாம் அப்படின்னா க குறைஞ்சபட்சம் வந்து முக்கால் படியிலேருந்து ஒன்றரை படி அளவுக்கு எள்ளு விதைக்கலாமுங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக விதைச்சிட்டோம் அப்படின்னா நிறையா செடி எள்ளு செடி முளைச்சிருங்க. அப்புறம் வந்து களை எடுக்கிற மாதிரி ஆயிடும். என்னதான் நம்ம களை எடுத்தாலும் வந்து எள்ளு செடி அந்த புழக்கமாக முளைச்சி கரெக்டாக முளைச்சி வர மாதிரி இருக்காதுங்க. அதனால வந்து எள்ளு விதைக்கும் போதே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விதைச்சிக்கணும். இந்த முக்கால் படி டு ஒன்றரை படி இந்த அளவுக்கு போட்டோம்னாவே வந்து எள்ளு வந்து சூப்பராக முளைச்சி வரும். எண்ணெய் வெடுவு பொறுக்கிறது போலவும் கரெக்டாக வருங்க. நீங்கள் ரொம்பவே டவுட்டாக இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு ஒன்னேகால் படி ஒரு படி அப்படின்ட்டு கணக்கு போட்டுக்குங்க. நம்ம இந்த டைம் பார்த்திங்கன்னா ஏக்கராக்கு ஒன்றரை படியும் போட்டோம், ஏக்கராக்கு ஒரு படியும் போட்டோங்க. இதில் எது பெஸ்ட் அப்படின்னா ஏக்கராக்கு ஒரு படி போட்டது வந்து நல்லா செடி புழக்கமாக வந்து நல்லா வாது பிரிஞ்சு சூப்பராக இருந்துச்சுங்க. இதுவே ஏக்கராக்கு அந்த ஒன்றரை படி போட்டது பார்த்திங்கன்னா செடி நல்லா கொச்ச கொச்சன்னு முளைச்சி களை எடுத்து விட்டுமே வந்து காய்கள் வந்து நல்லா பிடிக்கலைங்க. அதனால் வந்து ஏக்கராக்கு ஒரு படி அந்த ஒன்னேகால் படிக்குள்ளே போட்டாவே நல்லா முளைக்கும் அப்படின்ட்டு சொல்லலாமுங்க. இந்த எள்ளு செடி பார்த்திங்கன்னா எட்டு நாளத்து எள்ளு செடிங்க. எட்டு நாளில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். அதாவது ரெண்டு இலை மட்டும் வந்திருக்குங்க.
எள்ளுக்கு வந்து தண்ணி கம்மியாகவே இருந்தால் போதுங்க. மொத்தமாகவே ரெண்டு டு மூணு தண்ணி இருந்தால் போதுங்க. அதனால வந்து நீங்கள் எள்ளுக்கு பாத்தி கட்டும்போது வந்து ரொம்ப பெரிய பெரிய பாத்தியெல்லாம் கட்டக்கூடாதுங்க. கரெக்டாக அளவாக சின்ன சின்ன பாத்தியாக கட்டிட்டிங்கன்னா தண்ணியும் சீக்கிரம் பாயும், தண்ணி வந்து ரொம்ப நேரம் தேங்கியும் நிற்காது. அதனால வந்து எள்ளு செடி சூப்பராக தழைஞ்சு வருங்க. எள்ளு வயலுக்குள்ளே வந்து தண்ணி நிறையா நின்றுச்சு அப்படின்னா எள்ளு செடியெல்லாம் கொழுத்து போய் காய் சரியாக பிடிக்காது. இல்லாட்டி எள்ளு செடியெல்லாம் வாடி போயிருங்க. தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எள்ளு செடி வந்து தாங்காதுங்க. இந்த எள்ளு செடிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு நாள் ஆகுதுங்க. இருபத்தி அஞ்சாவது நாளையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு களை எடுக்கிறோமுங்க. அதாவது எச்சா இருக்கிற செடியெல்லாம் களைச்சி விட்டுட்டு அந்த வயலில் தேவையில்லாத ஒன்று ரெண்டு பூடு இருந்துச்சுன்னா அதையும் வந்து களைச்சி விட்ருவோங்க. எள்ளு செடிக்கு ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு கிட்டத்தட்ட முக்கால் அடி டு ஒரு அடி கேப் இருந்துச்சுன்னா நல்லாவே வாது விரிஞ்சு நிறைய காய் பிடிக்குங்க. எள்ளை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்னது தாங்க, புழக்கமாக இருந்தால் சூப்பராக காய் பிடிக்குங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் நிறைய முளைச்ச இடத்துல வந்து நாங்கள் களை எடுத்துகிட்டு இருக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறது ஃபுல்லாமே வந்து கொஞ்சம் அடம்பாக முளைச்சிருச்சுங்க. அதனால் வந்து எள்ளு சரியாக வரல. ஆனால் சரி ஒரு வீடியோ எடுத்து போட்டோம்னா தானே எல்லாத்துக்கும் தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறோமுங்க. களை இந்த சைஸில் இருக்கும்போதே எடுத்து விட்டோம்னா அந்த செடிக்கு செடி வந்து நல்லா காத்தோட்டம் கிடச்சி நல்லா வாது பிரிஞ்சு காய் பிடிக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடி விட்டு இன்னொரு செடிக்கு இடைவேளை ஒரு முக்கால் அடி ஒரு அடி இருந்துச்சுன்னா செடி வந்து சூப்பராக காய் பிடிக்குங்க. குறைஞ்சது இந்த அளவுக்கு கேப் இருந்துச்சுன்னா வந்து செடி சூப்பராக காய் பிடிக்குங்க. அதனால வந்து நீங்கள் விதைக்கும் போதே புழக்கமாக விதைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லதுங்க. களை எடுக்கிறத காட்டிலும் அந்த விதைக்கும் போது வந்து புழக்கமாக விழுந்தது அப்படின்னா வந்து செடி சூப்பராக தழைஞ்சு வருங்க. நாங்கள் எள்ளு வியாபாரிகிட்ட பேசுனது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா குறைஞ்சது மூணு மருந்துனாவது அடிக்கணும்னு அவர் சொன்னார், உரம் போடணும் அப்படின்னு சொன்னார். இதுவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எள்ளு செடிக்கு இவ்வளோ பராமரிப்பு இல்லைங்க. தானாகவே வந்து விதைச்சி விட்டோம் அப்படின்னா முளைச்சி வர மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து இவ்வளோ மருந்து இவ்வளோ உரம் போட்டோம்னா தான் வருது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரே ஒரு டைம் வந்து உரம் போட்டோம், ஒரு டைம் வந்து மருந்து அடிச்சு விட்டோமுங்க. அதாவது சத்து மருந்து மாதிரி அடிச்சு விட்டோம். அது மட்டும் இல்லாமல் பத்து வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி கிளி முடுக்கிற வேலையெல்லாம் இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா எள்ளுக்கு வந்து ரொம்பவே கிளி முடுக்கிற வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க. அதனால தாங்க ஒரு ஓரமாக வந்து சோளம் விதைச்சி விட்டோம். சரி, எள்ளுக்காய் பிடிக்கிற சமயத்தில் வந்து சோளமும் பூட்டை வந்துடும், கிளியெல்லாம் சோளத்துக்கு போயிடும் அப்படிங்கிறக்காக வந்து சோளம் விதைச்சி விட்டோங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து டோட்டல் ஃப்ளாப் அப்படின்னு சொல்லலாமுங்க. ஏன்னா வந்து ஒரு வயலே தனியாக சோளம் இருந்துச்சுன்னா அதுக்கு போகுதுங்க. இந்த மாதிரி ஓரத்தில் இருந்துச்சுன்னா உட்காருது கிளி, ஆனால் இருந்தாலும் எள்ளு செடியும் வந்து ரொம்ப கொத்துதுங்க. நாங்கள் எள்ளு செடிக்கு ஒரு முப்பத்தி அஞ்சாவது நாள் இருக்கும்போதுங்க மோர் கரைசல் பயன்படுத்தினோம். எதுக்காக வந்து மோர் கரைசல் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எந்த செடியாக இருந்தாலும் பூ பிடிச்சி காய் பிடிக்கிற சமயத்தில் வந்து ஜிப்ரலிக் ஆசிட் அப்படின்ட்டு ஒரு அமிலம் தேவைப்படுங்க. அந்த அமிலம் வந்து புளிச்ச மோரில் இருக்கிறனால மோர் கரைசல் பயன்படுத்தினோங்க. எந்த விகிதத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் அளவு வந்து மோர் கரைசல் பயன்படுத்தணுங்க.
என்ன
உரம் போட்டோம் அப்படின்னா காம்ப்ளெக்ஸ் தாங்க போட்டோம். ஏன்னா காம்ப்ளெக்ஸில் தான் வந்து மணிச்சத்து இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம காம்ப்ளெக்ஸ் பயன்படுத்தினோம். யூரியாவும் சில பேர் பயன்படுத்துவாங்க. ஆனால் அது வெறுமனே தலைச்சத்து இருக்கிறனால நாங்கள் வந்து யூரியா பயன்படுத்தலைங்க. முப்பத்தி ஏழாவது நாளையில் வந்து உரம் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி கட்டினோமுங்க. முப்பத்தி ஏழு நாள் இருக்கும்போதே வந்து எள்ளு செடி பூ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, எள்ளு செடியும் வந்து நல்லா பூ பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு நாற்பத்தி நாலாவது நாளையில் வந்துங்க நுண்ணூட்டம் அடிக்க ஆரம்பித்தோங்க. நுண்ணூட்டம் அப்படின்னா வந்து அக்ரோமினும் இன்னொரு நுண்ணூட்டமும் கொடுத்தாங்கங்க கடையில். அதை வந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க நாற்பத்தி நாலாவது நாளில் வந்து இந்த நுண்ணூட்டம் பயன்படுத்துகிறோமுங்க. நம்ம பெருசாக வந்து ஒரே ஒரு மருந்து தாங்க அடித்தோம். இது அதாவது இந்த ஒரு நுண்ணூட்டம் மட்டும்தாங்க அடித்தோம், வேறு எதுவுமே வந்து பெருசாக பயன்படுத்தலை. இது வந்து நாற்பத்தி நாலாவது நாளில் அடித்தோம். அடுத்தது ஐம்பதாவது நாளையில் பார்த்தீங்கன்னா செகண்ட் தண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டோமுங்க. ஐம்பதாவது நாளிலேயே வந்து செகண்ட் தண்ணி கட்டுறோம். ஆனால் ஃபஸ்ட்டு தண்ணி வந்து முப்பத்தி ஏழாவது நாளில் தான் கட்டணும். ஏன்னா எங்கள் தோட்டம் வந்து அடியோசிம்பிள் காடாக இருக்குங்காட்டி பெருசாக செடி வாடலை. அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி முப்பத்தி ஏழாவது நாளிலே கட்டிட்டோம். ஐம்பதாவது நாளையில் செகண்ட் தண்ணி கட்டினோமுங்க. கொஞ்சம் வெயில் தாக்கமும் அதிகமாக இருந்தங்காட்டி ஐம்பதாவது நாளையில் ரெண்டாவது தண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டோமுங்க. எங்கள் மருந்தடிக்க வந்தவங்க வேறு வீடியோவில் நானும் தெரியணும் நானும் தெரியணும்னு சொன்னங்காட்டி அவங்களையும் வந்து லைட்டாக ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தேன்.
ரெண்டாவது தண்ணி கட்டும் போதுங்க.
அந்த எள்ளு செடியில் பூக்கள் வந்து கம்மியாயிடுச்சு, காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கே தெரியும். அந்த எள்ளு செடியில் பாருங்கள், ஒன் ஹவர் காய்கள் இருக்குது, ஒன்று ரெண்டு பூக்கள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பூவெல்லாம் வந்து காய் ஆகிற சமயம் ஆகிப்போச்சு. இருந்தாலும் பாதிக்கு பாதி பூ இருக்குதுங்க. இன்னுமே அந்த மேலே இருக்கிற பூவெல்லாம் வந்து காய் பிடிக்குங்க. ஐம்பதாவது நாளுங்கும் போது ரெண்டாவது தண்ணியும் பாஞ்சிருச்சுங்க. ஃபஸ்ட்டு தண்ணிக்கு உரம் போட்டாவே போதும், ரெண்டாவது தண்ணிக்கெல்லாம் உரம் தேவையில்லைங்க. அறுபத்தி மூணாவது நாளையில் பார்த்தீங்கன்னா பூ வந்து ஃபுல்லாக காய் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து மூணாவது தண்ணி கட்டுறோமுங்க. ஆனால் காய் வந்து பார்த்திங்கன்னா காய் மட்டும் பிடிச்சிருக்குது. இன்னும் வந்து இந்த காய் வந்து நல்லா முத்தி பழுத்தாதான் வந்து எள்ளு வந்து விளைஞ்சிருச்சு அப்படின்ட்டு அர்த்தமுங்க. இப்போல்லாங்க கிளி முடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறனால வந்து ஒரு எழுபதாவது நாளையிலிருந்து எண்பத்தி அஞ்சாவது நாள் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம கிளி முடுக்கியே ஆகணுங்க. ஏன்னா கிளி முடுக்குனா தான் வந்து அந்த ஒன்று ரெண்டு ஏழு நாள் மிச்சமாகும். இதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு வயலுக்கு இது ஒட்டியே சோளம் போட்டிருந்தோன்னா அந்த கிளி வந்து சோளப்பொட்டைக்கு கொத்திட்டுங்க எள்ளு வயலில் உட்காராது. அதனால வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது வந்து ஒரு ஓரமாக இல்லாட்டி ஒரு வயலே தனியாக சோளம் போட்டுருங்க. என்ன கேட்டால் அந்த ஓரத்தில் போடுறத விடவும் ஒரு வயலே தனியாக நம்ம சோளம் போட்டுட்டோம்னா கிளியெல்லாம் சோளத்தில் உட்காந்துக்கும். நம்மளுக்கு எள்ளுக்கு எள்ளுமாச்சு, தட்டுக்கு தட்டுமாச்சுங்க. எள்ளுக்காய்ங்க ஒரு எண்பத்தி அஞ்சாவது நாளையிலேயே வந்து அறுவடைக்கு தயாராயிரும். எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறாவது நாளைங்கில வந்து தலையெல்லாம் பழுத்து நல்லா காய் மட்டும் நிற்கும். அந்த இலையில இருக்கிற, அதாவது அந்த செடியில் இருக்கிற தலைகள்லாம் கொட்டிருமுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுனாலும் நீங்கள் ஒரு காய் ஒன்று கிள்ளி உடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து கலர் மாதிரி இருக்கும். நம்மளது வந்து செங்கூர் எள்ளுங்க. அதனால வந்து லைட் ப்ரௌனிஷ் ஷேடு வந்தங்காட்டி நம்ம வந்து அரிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. எள்ளோட வகைகள் பார்த்திங்கன்னா மூணு ரகம் இருக்குதுங்க. செங்கூர் எள்ளு, கருப்பெள்ளு, வெள்ளெள்ளுன்னு சொல்லிட்டு. நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா செங்கூர் எள்ளு கருப்பெள்ளும் போடுவாங்க. ஏன்னா அந்த செங்கூர் எள்ளு கருப்பெள்ளு பார்த்தீங்கன்னா எள்ளு எடுக்கிறது ஈஸிங்க. இதுவே வெள்ளை எள்ளு பார்த்தீங்கன்னா எள்ளு எடுக்கிறது கஷ்டம், மழையெல்லாம் பெய்யக்கூடாது எள்ளு எடுக்கும்போது. அதனால பார்த்தீங்கன்னா செங்கூர் எள்ளு கருப்பெள்ளு வந்து நம்ம ஊர் பக்கம் போடுவாங்கங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எண்பத்தி ஆறாவது நாளையில் அறுவடை பண்ணியாச்சுங்க. காலையிலேயே வந்து ஆளுங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அரிச்சு போட்டுட்டுங்க ஒரு பதினோரு மணிக்கு மேலே கட்ட ஆரம்பித்தோம். டக்குன்னு கட்டிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஒரு வேளை காலையில் அரிச்சு போட்டுட்டு சாயங்காலம் வெய்யத்தால இருந்து கூட கட்டலாமுங்க. செடி வந்து கொஞ்சம் நல்லா வாடி இருக்கும், வெயிட் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம குந்தானுக்கு தூக்கி வைக்கிறது, லோடு வைக்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்குங்க. நாங்கள் கடைசியாக எள்ளு அரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியும் கட்டலை அரிக்கிறதுக்கு வேண்டி. ஏன்னா வந்து எங்கள் தோட்டம் வந்து கொஞ்சம் பொது பொதுன்னு இருந்தங்காட்டி எள்ளு அரிக்கிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னால் வந்து தண்ணி கட்டியிருந்தோம். இப்போ வந்து எதுவுமே கட்டலைங்க. எள்ளு அரிச்சிட்டுங்க நம்ம வந்து கத்தை கட்டுறதுக்கு பச்சோலை வச்சும் கட்டலாம், எள்ளு செடியே வச்சு கட்டலாங்க. முதல்ல வந்து இதுக்குன்னே பச்சோலை போய் இணுங்கிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு செடியவே வச்சு கத்தை கட்டிக்கிறோமுங்க. இப்படி எள்ளு செடியெல்லாம் வந்து கத்தை கட்டிட்டுங்க ஒரு ஓரத்தில் தோட்டத்தில் வந்து இப்படி சாக்கை வெ விரிச்சுட்டுங்க கீழே வந்து அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அடுக்கிட்டு மேலே வரைக்கும் அடுக்கிட்டு வர்றது பேர் தாங்க குந்தானு. இப்படி வந்து குந்தான் வச்சோம் அப்படின்னா நம்ம காட்டுக்குள்ளேயே எள்ளு எடுத்து விட்டுக்கலாமுங்க. குந்தானில் பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு எள்ளு இருந்துச்சு நம்ம எள்ளு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எள்ளு வந்து கூம்பூணி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம வச்ச குந்தான் பார்த்தீங்கன்னா வட்ட குந்தானுங்க. இதுவே இந்த ட்ரெய்லர்ல எல்லாம் லோடு பண்ணுற மாதிரி வச்சோம் அப்படின்னா அவியறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இப்படி வட்ட குந்தான் வச்சோம்னா நாலு நாளையில் இந்த வெய்ய சூட்டுக்கு நல்லா அவிஞ்சு போயிருங்க. நான் இதுவே டிராக்டரில் வைக்கிற மாதிரி அடுக்கி இருந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு வாரம் ஆனாலும் அவியறது வந்து கொஞ்சம் கம்மியாக அவியுங்க. இப்படி அவிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம கூம்பூணி வச்சு எள்ளை வந்து தட்ட ஆரம்பிக்கலாமுங்க.
எள்ளு தட்டுறது பார்த்திங்கன்னா first time, second time, third time அப்படின்ட்டு மூணு டைம் தட்டணுங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெடிச்சிருந்தது அப்படின்ட்டா கூம்பூணி வச்சு ஒரு நாள் கழித்து தட்டணும் அப்படின்னா நல்லா வெடிச்சிருந்து அப்படின்னா ஃபஸ்ட் டைமே கொஞ்சம் அதிகமாக எள்ளு விழுங்க. ரெண்டாவது டைம் வந்து அதை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக விழுமுங்க. மூணாவது டைம் சும்மா ஓரளவுக்கு நம்மளோட மன திருப்திக்காக தட்டுறது அப்படின்ட்டு சொல்லாமுங்க. அதில் வந்து கிட்டத்தட்டவே ஒரு ரெண்டு படிக்கு பக்கமாக தாங்க எள்ளு விழும். மூணாவது டைம் தட்டிட்டு நம்ம அந்த கடிக்காலை வந்து தூக்கி ஓரமாக போட்டுடலாமுங்க. சில பேர் வந்து தீ வச்சுருவாங்க, சில பேர் வயல்லையே அடுக்கிடுவாங்கங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பாதி கடிக்காலை வந்து தீ வச்சிட்டோம், பாதி கடிக்காலை வந்து உரத்துக்காக வந்து வயலில் ஓரமாக அடுக்கிட்டோமுங்க. மேக்ஸிமம் எல்லாமே வந்து அடுக்கலான்னு தான் பார்த்தோம். பட் வேறு வழி இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு களத்தில் வச்சுருந்தது மட்டும் வந்து தீ வச்சிட்டோமுங்க. இப்படி எள்ளு வந்து குந்தான்லேருந்து தட்டி எடுக்கும்போது இந்த அளவுக்கு தூசு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இலைகளும் இருக்கும், மண் வேர் மண்ணும் இருக்கும் அப்படின்ட்டு எல்லா தூசுகளும் இருக்குங்க. இதை வந்து ரெண்டு சல்லடை போட்டு சலிச்செடுக்கலாமுங்க. இப்படி கண்ணு பெருசு பெருசாக இருக்கிறது வந்து எள்ளு சலிக்கிற சல்லடைங்க. இதில் சலிச்சோம் அப்படின்னா எள்ளு வந்து கீழே நின்றுக்கும், அந்த தலைகள்லாம் மேலே நிற்குங்க.
இது ஃபஸ்ட்டு இதில் த சலிச்சு முடிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன கண் இருக்கிறது, அதாவது மணல் சலிக்கிற சல்லடையில் சலிச்சோம் அப்படின்னா மணல்லாம் கீழே நின்றுக்கும், எள்ளு வந்து சல்லடையில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டுலையுமே சலிச்சிட்டோம் அப்படின்ட்டா மணல், பெரிய பெரிய இலைகள் அந்த மாதிரி தூசெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிருங்க. அதுக்கப்புறம் இந்த ஒன்று ரெண்டு சின்ன சின்ன தூசு இருக்குங்க. இதை வந்து காற்றடிக்கும் போது தூத்தணும் அப்படின்னா இந்த தூசுமே போயிருங்க. இதுதாங்க நம்ம யூஸ் பண்ண ரெண்டு விதமான சல்லடை. ஒன்று வந்து எள்ளு சலிக்கிற சல்லடைங்க, அந்த கண்ணு பெருசு பெருசாக இருக்கிறது. இது வந்து மணல் சலிக்கிற சல்லடைங்க. இதில் வந்து மணல்லாம் கீழே விழுந்துறதா மண்ணெல்லாம் கீழே விழுந்துரும், எள்ளு மட்டும் மேலே நிற்குங்க. சலிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்டேட்டில் வந்து எள்ளு இருக்குதுங்க. ஒன்று ரெண்டு தூசு மட்டும் அங் ஒன்று ஒன்று இருக்கும். அதை வந்து காற்றடிக்கும் போது தூத்திக்கணுங்க. மணல்லாம் சலிச்சு முடிச்சுட்டு கடைசி ப்ராசஸ் தாங்க தூத்துற ப்ராசஸ்ஸு. இது வந்து பண்ணிட்டோம் அப்படின்ட்டாவே வந்து அந்த தூசெல்லாம் போயிடும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த எள்ளு வந்து நேராக அந்த குண்டாக்குள்ளே விழுகும். மீதி அந்த தூசெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குண்டாவை விட்டு அக்கட்டை விழுகுங்க. காற்று எந்த டைரெக்ஷனில் அடிக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம தூத்திக்கணும். சும்மாவா சொன்னாங்க ஒரு பழமொழி, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு. நாங்கள் வந்து இந்த காற்று அடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் பட்டு பாடு இருக்குதுங்க. ரெண்டு மூணு இடம் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணி அப்புறம் தான் வந்து காற்று சீராக அடிச்சுதுங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தூத்த ஆரம்பித்தோம். அவ்வளோதாங்க, தூத்தியெல்லாம் முடிச்சாச்சு. எள்ளு வந்து வியாபாரத்துக்கு தயாராகிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா எள்ளில் வந்து ஒரு பெருசாக இந்த பாலையும் இல்லை, தூசு அப்படின்ட்டு எதுவுமே இல்லைங்க. எல்லோரும் பார்த்துட்டு பரவாயில்ல எள்ளு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலும் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த எள்ளு வந்து வெயிட் வரலைங்க. போன வருஷம் நாங்கள் விதைச்சிருந்த எள்ளு பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட் வந்திருந்தது. ஆனால் இது வந்து போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ராசி கம்மியாக ஆயிருக்குன்னு தாங்க சொல்லலாம். போன வருஷம் செடியும் நல்லா இருந்துச்சு, எள்ளு மணிகளும் நல்லா இருந்துச்சுங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் வெயில் ரொம்ப அதிகம். அதனால் அந்த வெயில் தாக்கத்தினால கூட எள்ளு வெயிட் கம்மியாக இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறோமுங்க. கிளைமேட் சேஞ்சஸும் வந்து ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாமுங்க. இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.